ஐயா, அதை கொடுங்க, கொடுங்க, பரவாயில்ல, அப்படியே கொடுங்க.
ஐயா.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ மங்களநாத சுவாமிக்கு இன்றைக்கு நாம இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரையும் மகா சிவராத்திரி திருநாளை ஒட்டி இறைவன் அருளாலே அன்பர்கள் கொடுத்த காணிக்கை கொண்டு சுவாமிக்கு அர்ப்பணிக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ம்.
ஓம் சிவாய நம. சித்தர்கள் திருவடி போற்றி. காஞ்சிபுரம் நகரத்தில் கடுவெளி சித்தருடைய ஜீவசமாதிக்கு வந்திருக்கிறோம். இன்றைய தினம் இறைவன் அருளாலையும் கருணை உள்ளவங்களுடைய உதவியாலையும் இந்த கடுவெளி சித்தர் ஜீவசமாதி வர வேண்டிய பாக்கியம் கிடைச்சது. ஐயா அவர்கள் தான் சுவாமிக்கு பூஜை பண்ணி இந்த கோவிலை பாதுகாக்கிறாங்க. ஐயா அவர்களை திருவடி வணக்கிறோம். இந்த மகா சிவராத்திரியை ஒட்டி இந்த இலுப்பை எண்ணெயும் விபூதியும் அன்பர்கள் உதவியால் ஐயாவுக்கு சரணாகதி கொடுக்குறோம். எண்ணெய். சிவாய நம.
எண்ணெயும் விபூதியும் அவர் மாதா மாதம் வழங்கி கொண்டிருக்கிற அவர் பணி சிறக்க என்றும் தவளேச பெருமான் வேண்டிக் கொள்கிறேன்.
ஓம் நம சிவாய. அன்பர்களே, நாம் உங்களுடைய உதவினால இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து இந்த காஞ்சிபுரம் மக்களை காப்பாற்றி அருள் பாலித்து வரும் தவளேஸ்வர பெருமான் திருவடிகளுக்கு உங்கள் சார்பாக இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரையும் தருகிறோம். இந்த எண்ணெயும் திருநீரையும் கொடுத்துவிட்டு நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி பெருமானிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவன் அருளாலும் கருணை உள்ளவங்க உள்ள அன்பர்கள் கொடுக்கும் காணிக்கை கொண்டும் இன்றைக்கு காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமி திருவடிகளுக்கு மகா சிவராத்திரி நன்னாளை ஒட்டி இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரும் அபிஷேகத்துக்கு தர்றோம். இந்த எண்ணெயையும் திருநீரையும் கொடுத்த அன்பர்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு சுவாமி திருவடிக்கு பிரார்த்தனைகளை வைக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, இந்த மகா சிவராத்திரி நன்னாளை ஒட்டி 108 சிவாலயங்களுக்கு நாம எண்ணெயும் இந்த திருநீரும் கொடுத்துட்டு இருக்கிறோம். சுவாமி கருணையினால இந்த எண்ணெயும் திருநீரும் கொடுத்த எல்லா அன்பர்களும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கின்னு காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ பசவேஸ்வர சுவாமி திருவடிகளுக்கு இந்த எண்ணெயும் விபூதியும் சமர்ப்பணம் செய்கிறோம். சிவாய நம. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பு பெருமக்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரம் மாநகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் இறைவன், இந்த ஆலயத்தில் எழுந்தருளிக்கும் இறைவனுடைய திருநாமம் பரிதீஸ்வர சுவாமி. இந்த பரிதீஸ்வர சுவாமி திருவடிகளுக்கு மகா சிவராத்திரி நன்னாளை ஒட்டி உங்களுடைய உதவியுடன் இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரையும் இங்கே சமர்ப்பணம் செய்கிறோம். இந்த எண்ணெயும் திருநீரையும் கொடுத்த நீங்க எல்லாரும் எல்லா வளமும் நலவும் பெற்று நெடுவழி நல்லா இருக்கணும்னு சுவாமியோட பிரார்த்தனை செய்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அம்மா, சுவாமி பேர்?
கரிபசவர் தேசிகேந்திர மகாசுவாமி. கரிபசவர்.
நீங்க சொல்லுங்க.
கரிபசவர்.
கரிபசவ சுவாமி. அது சொல்லட்டுமா? ஓம் நம சிவாய. காஞ்சிபுரத்தில்
நிடுமாமுனி மடம் அது.
இந்த காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ கரிபசவேஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த திருக்கோவிலிலே சுவாமியுடைய திருவடிகளுக்கு இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரும் சமர்ப்பணம் செய்கிறோம். அன்பு உள்ளங்கள், இதை கொடுத்த இந்த அன்பு உள்ளங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்துடன் நிகழ்வு வாழணும்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஓணகாந்தேஸ்வரன் ஆலயம், ஓணகாந்தன் தளி என்று சுந்தரன் பெருமாளாலே பாடல் பெற்ற இந்த தலம் அற்புதமான ஒரு சிவத்தலமாகும். இத்தலத்து பெருமானுக்கு நீங்கள் அன்புடன் கொடுத்த காணிக்கையாக இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரையும் சுவாமி திருவடிக்கு சமர்ப்பிக்கிறோம். ஓணகாந்தேஸ்வரர் அருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்கிறோம். சிவாய நம. அன்பர்களே, காஞ்சிபுரம் நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீலஸ்ரீ சத்குரு சிவசாமி சித்தர் திருமடத்திற்கு வந்திருக்கிறோம். சிவசாமி சித்தர் திருவடிகளுக்கு நீங்கள் அன்புடன் கொடுத்த இந்த இலுப்பை எண்ணெயும் விபூதியையும் சமர்ப்பிக்கிறோம். சித்தருடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். சிவாய நம. ஓம் நம சிவாய. சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்களே, இன்றைய தினம் காஞ்சிமா நகரத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ நகரேஸ்வர சுவாமி திருவடிகளுக்கு நீங்கள் கொடுத்த இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரையும் மகாசிவராத்திரி திருநாளுக்காக அன்புடன் இறைவனிடம் சமர்ப்பிக்கிறோம். இறைவன் அருளாலே நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சிவாய நம. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இன்றைய தினம் மகா சிவராத்திரி நன்னாளை ஒட்டி நாம இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு இலுப்பை எண்ணெயும் திருநீரும் நீங்கள் கொடுத்ததை கருணையுடன் இறைவனுக்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இந்த காஞ்சிபுரத்தில் இந்நாளில எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய மனாமுனீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து பெருமானுடைய திருவடிக்கு உங்கள் சார்பாக இந்த இலுப்பை எண்ணெயும் திருநீரையும் கொடுக்குறேன். இறைவனிடம் பிரார்த்தனை பண்றோம். இதை கொடுத்த அன்பர்கள் எல்லோரும் நலமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய.